ஹாய் மக்களே, வணக்கம். இது என்கிட்ட உள்ள அடுக்கு மல்லி செடி. இது நான் வாங்கிட்டு வந்து ஒரு 6-7 மாதம் பக்கம் ஆயிடுச்சு. இதில் மொட்டு எல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இதில் எத்தனை, இதில் ஒரு 4-5 மொட்டு வந்திருக்கு. இதில் கொஞ்சம் இருக்குது. இதில் ஒரு 3 மொட்டு, இங்கே ஒரு 2 பக்க கிளை வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு நல்லா சின்ன தொட்டில் தான் வச்சுருக்கேன். என்கிட்ட 2 இருக்குது. டிஏபிலாம் போட்டு விட்ருக்கேன். நான் ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, இந்த செடியில் பாருங்கள், 10 மொட்டு வந்திருக்கு மக்களே. கீழே பாருங்கள், பாருங்கள், தெரியுதுங்களா? அடுக்கு மல்லி நல்லா பெருசாக ரோஜா மாதிரி வரும், நல்லா இருக்கும் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 இருங்க. இதில் ஒரு 4 4 8, இங்கே 2 10 மொட்டு. அதுக்கு அந்த வீடியோ போட்டேன். ஏன்டா இன்னும் அடுக்கு மல்லியில் இன்னொரு 3 செடி இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க. இது கொஞ்சம் பெருசு. இந்த போன செடியை நான் கவாத்து பண்ணுறேன்னு சொல்லி தெரியாமல் வெட்டி விட்டுட்டேன் பாருங்கள். இது சாதா மல்லி, இது நான் சொன்ன அந்த அடுக்கு மல்லி. எல்லாம் மொட்டு வச்சுருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? நல்ல பெருசாக வரும். என் விரலையும் இந்த மொட்டையும் பாருங்கள். மொட்டை எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? பூ நல்ல பெருசாக வரும். ஒரு பாதி ரோஜா சைஸுக்கு வரும். எப்படி தளிர் வச்சுருக்கு பாருங்கள். க்ளோஸில் கட்டுற பாருங்கள். இங்கே 2 இருக்குது, இந்த பக்கம் ஒன்று. கையை கொண்டு போகிறப்ப நல்லா தெரியும் பாருங்கள். இந்த எப்படி வட்டிச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்க பாருங்க, இங்கே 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 பாருங்க, இங்கே இங்கே வளர்ந்து இங்கே போயிருக்கு, இதில் வளர்ந்து அங்கே போயிருக்கு, இங்கே வளர்ந்துருக்கு பாருங்கள். இங்கே இருந்து நல்லா வளர்ந்துருக்கும். நல்லா ரோஜாப்பு மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். ரோஸ் மல்லின்னு ஒன்று இருக்குது, அதுவும் இருக்குது, அது அப்புறம் காட்டுறேன். ஓகே மக்களே, இது